மதுரை ஸ்பெஷல் மட்டன் சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? பார்த்ததும் எண்ணெயில் சுக்கா கம்மியாக இருக்குன்னு கமெண்ட் பண்ணக்கூடாது. இது எண்ணெய் சுக்கா. ஆயில் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல தரமான மட்டன் பிரியாணி கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். அதுக்கு அரை கிலோ மட்டனை குக்கரில் சேர்த்து அது கூட தண்ணி, உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது சின்ன வெங்காயம், பூண்டு பல்ல நைஸாக இல்லாமல் ஒன்று ரெண்டாக இடித்து வச்சுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கடாயில் தாராளமாக நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் நல்லா கொடுக்கும். அது கூட சோம்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், இடித்த வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூட வேக வச்ச மட்டனையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் அது கூட உப்பு, மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள், மிளகுத்தூள், சோம்பு தூள், மல்லித்தூள் சேர்த்து மசாலா வேகிற வரைக்கும் வதக்கிட்டு மட்டன் வேக வச்ச தண்ணியும் அது கூட சேர்த்து ஓப்பன் பேன்லேயே சுருள சுருள வதக்குனிங்கன்னா சூப்பரான எண்ணெய் சுக்கா ரெடி. இந்த சுக்காவை நேட்டிவ் ஹோம் நீட்ஸ் அப்படிங்கிற பேஜிலேருந்து வாங்கின தரமான நாட்டு செக்கு நல்லெண்ணெயில் தான் நான் செஞ்சிருந்தேன். இது போக கடல் எண்ணெய், தேங்காய் எண்ணெயும் கோல்ட் ப்ரெஸ் முறையில் ஆர்கானிக்காக செஞ்சு தராங்க. ஒவ்வொரு எண்ணெய்க்கும் தனித்தனி செக்கு வச்சு ஆட்டுறதால எந்த கலப்படமும் இல்லாமல் சுத்தமான எண்ணெய் நம்ம கிடைக்குது. எண்ணெய் ஆட்டும் போது ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்காக சுத்தமான பனங்கருப்பட்டி சேர்க்குறாங்க. இதனால எண்ணெயோட குவாலிட்டி மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. கோல்ட் ப்ரெஸ் முறையில் தயாரிக்கிற எண்ணெயில் இயற்கையாகவே உடம்புக்கு நல்லது தரக்கூடிய விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இது போக இவங்க கிட்ட சுத்தமான நாட்டு மாட்டு பால்லேருந்து எடுக்கப்பட்ட ஃபஸ்ட் குவாலிட்டி நெய் கிடைக்குது. ஒயிட் சுகர் கலப்படம் இல்லாத தரமான நாட்டு சர்க்கரையும் கிடைக்குது. உங்களோட ஆயில் அதிகரிக்க இந்த கோல்ட் ப்ரெஸ் ஆயிலுக்கு அதிகமாக விலை கொடுக்குறது தப்பே இல்லை. பேஜ் டேக் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.